ம் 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 சாப்பாடு அருமையா இருக்குமா. உன் கைக்கு தங்க வளையலே போடலாம்.
வேலைக்கு போய் சம்பாரிச்சு ஒரு ஜட்டி வாங்க துப்பு இல்ல, தங்க வளையல் போடுறாராம். குடும்பத்துக்கு பாரமா தண்ட சோறு சாப்பிட்டுக்கிற, இதுக்கு நீ தூக்கு மாட்டி சாவலாம்டா.
ஏங்க புள்ள சாப்பிட்டுட்டோம் விடுங்க.
எங்க போயிட்டு வந்த?
வெளியே போயிட்டு வந்தேன்.
எங்க போயிட்டு வந்த?
வெளியே போயிட்டு வந்தேன்.
ஏண்டி நான் கரெக்டா தானே பேசுறேன்?
கரெக்டாக தான் கேட்குறீங்க.
கரெக்டா தானே கேக்குறேன்?
ஆமாம்.
எங்கடா போயிட்டு வந்த?
வெளியே போயிட்டு வந்தேன்.
அப்படியே படிச்சா மட்டும் அரியரை கிளியர் பண்ணி அப்படியே தள்ளிடுவாரு. உக்காஞ்சிக்கிற ஸ்டைல பாரு, படிக்குதா இல்ல பொம்மை படம் பாக்குதான்னு தெரியல. ஆ, இந்த மயிறு ஸ்டைலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, தண்டச்சோறு.
ஏங்க அவன் படிச்சுட்டு தானே இருக்கான், ஏங்க டிஸ்டர்ப் பண்றீங்க?
இங்க பாருடா, உங்க அம்மா இருக்கிறனால தான் நீ தப்பிச்சிட்டு இருக்க, இல்லைன்னா எப்பயோ தூக்கு மாட்டி சேர்த்திருப்ப.
நம்ம நேரில் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பார்க்கணும் போல இருக்கு. இப்போ பார்க்கவும் முடியாது. ஃபோனில் ஒரு உம்மா கூட நேரில் கொடுத்தது போல இருக்கு. அப்படியே ரைட் கணத்துல கூட.
கன்னத்தை திருப்புப்பா. வேலைக்கு போக துப்பு இல்ல, அரியரை கிளியர் பண்ண வக்கு இல்ல, அம்மா அப்பாக்கு உதவி பண்றது இல்ல, ஆனா இந்த லவ் மட்டும் வக்கனையா வருது எப்படி? தண்டச்சோறு. இவ்வளவு பேசிட்டு இருக்க, நீ இன்னும் கட் பண்ணலையா? போன வேண்டிய. நீ எல்லாம் மனுஷனாடா? உன்னால எதுக்கு பெத்தேன்னு நினைக்கிறேன். நீ போய் தூக்குல தொங்கு. ஐயோ, ஏண்டி பையன் தூக்க மாட்டேங்கிறாண்டி?
ஐயோ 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 நவரியா, ஐயோ என் புள்ள உன்னாலதான் ஏன் தூக்க மாட்டேங்கிறா. ஐயோ
ஒரு பேச்சுக்கு தூக்க மாட்டேங்க சொன்னா உண்மையாலே பண்ணிக்கிட்டானேவா. ஏன்டா இப்படி பண்ண?
ஐயோ நான் என்ன பண்ணுவேன், எப்படி இருப்பேன்?
சும்மா தானே சொன்னேன்.
ஐயோ உன்னாலதாயா உன்னாலதான் என் புள்ள செத்துட்டா, நீயா செத்து போயா, உன்னாலதான். ஐயோ.
இருந்தாலும் நம்ம வேலைக்கு போயிருக்கலாமா?